போதை கொண்டால் ஆயுள் காக்கும். போதை மேல் போதை கொண்டால் அழிவே உண்டாகும். போதைப் பொருட்களில் இருந்து உங்கள் குழந்தைகளை காப்போம். போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிராக போராடு போராடுவோம். போதையில் போதையால் தாழ்வே வரும். போதையில்லா வாழ்வே வரம். போதைப் பொருள் மருந்தல்ல, அது நோய். ஒவ்வொரு தனி மனிதனும் போதையை ஒழிப்போம். நல்ல பாதையை வகுப்போம். போதைப் பொருள் நாட்டிற்கும் வீட்டிற்கும் யாருக்கும் வேண்டாம். இந்த நேரத்தில் வந்து நீங்க உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்க, அதன்படி நம்ம செயல்படணும். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. எந்த தகவல் இருந்தாலும் தைரியமா என்கிட்ட சொல்லுங்க. அந்த ரகசியங்களை பாதுகாத்து ஏதாவது நம்மளால முடிஞ்சது ஒரு நாட்டுக்கு ஒரு உறுதுணையா இருக்கும். இல்லையா? Thank you.
Mayiladuthurai தான் sir. Popular
Right, thank you.